ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இன்றைக்கி நைட்டு, இன்றைக்கி வந்து என்ன கிழமை, புதன்கிழமையா? புதன்கிழமை நைட்டு எங்கள் பசங்க பண்ணுற கூத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒருத்தி என்ன பண்ணிகிட்டு இருக்கா, காத்தாடி. அந்த காலத்துலலாம் ச சப்பர மிட்டாய் வரும் இல்லையா, அந்த சப்பர மிட்டாயை சப்பிட்டு அந்த காத்தாடியை எடுத்து பாருங்க, அந்த காத்தாடியை நம்ம இதில் வச்சு சுற்றி கையில் சுற்றி விட்டாங்கன்னா அது மேலே பறக்கும் இல்லையா. அதை அவங்க அக்கா வாங்கிட்டு வந்தா இவ ரொம்ப சண்டை போட்டு அதை பிடுங்கி வச்சுக்கின்னு ரெண்டு பேர்கிட்ட இருந்ததையும் பாருங்கள், ரெண்டு ஹோல்ஸ் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வச்சுட்டு இருக்கா சண்டை போட்டு பிடுங்கின்னு. இங்கே பாருங்க, கட்டில் வரும் எப்படி உக்காந்துட்டு இருக்கான்னு. காஜல், காஜோ, காஜல், காஜல் திரும்ப கூட மாட்டேன்றா, அவ்வளோ அவ்வளோ பிஸியில் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்.
அங்க வாடா.
இங்கே பாருங்க, ஒருத்தி முடிச்சிட்டா இன்னொருத்திய பாருங்க, ஸ்கூல்லேருந்து வந்து ட்ரெஸ்ஸை கழட்டுறீன்னா ட்ரெஸ்ஸை கழட்ட முடியாது, என்ன பண்ணுவே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பசங்கன்னு இருந்தாவே அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு அத்தனை கம்பளையும் பெட்ஷீட்டை நான் மடித்து வச்சா கூட என்ன பண்ணிட்டு எப்படியெல்லாம் தலகாணியை பாருங்கள் எந்த கதியில் மா வச்சுருக்காங்கன்னு அடுக்கி வச்சுருக்காங்க. இவங்க ஸ்கூல் ஸ்கூலுக்கு போகும்போதும் ஒரு கதியாக பண்ணிடுறாங்க வீட்டை, ஸ்கூல் விட்டு வந்தாலேயும் ஒரு கதியாக பண்ணிடுறாங்க. ஹோம்ஒர்க்கெல்லாம் இப்போ முடிச்சுட்டு இப்போ படுத்தாச்சு மேடம், எங்களோட மேடம் படுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு வாங்க எங்களோட சாரை காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எங்கள் சாரு சின்ன குழந்தைங்க தான் ஆடுவாங்க யானையில். எங்கள் சார் வந்து சின்ன குழந்தையாம். அவரு அவரை கேட்டால் நான் தான் சின்ன குழந்த, அவன் தான் சின்ன குழந்த அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆடிட்டு இருக்கார் யானையில். இவர் ரொம்ப சின்ன குழந்தையாம், அவங்க பாப்பாவை விட ரொம்ப சின்னவனா. இந்த மாதிரிலாம் அட்டகாசம்னா அட்டகாசம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்கனாவே எனக்கு பெருத்த தலைவலி. அவள் ஒன்று மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், பெரியவ மட்டும்தான் ஸ்கூலுக்கு போகிறா. அவன் எனக்கு இன்னும் வயசாகலை. அதனால் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க பால்வாடி அங் சொல்லுவாங்க இல்லையா பசங்களை, அஞ்சு வயசு வரைக்கும் நாங்கள் வந்து எங்ககிட்ட அவ்வளோ வசதி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் வந்து தம்பி சரி அவனுக்கு வயசாக வரைக்கும் அவன் பால்வாடிக்கே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பால்வாடிக்கே அவனுக்கு அனு அவனை அனுப்புகிறேன். அவனுக்கு இன்னும் ப கொஞ்சம் இருந்திருந்தா ப அனுப்பிச்சிருந்தா கொஞ்சம் நாலேஜ் வந்திருக்கும். இருந்தாலையும் சரி வேணாம், நம்ம அந்த கவர்மெண்ட்டு ஸ்கூல்லே படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டு ஸ்கூலுக்கு இன்னும் அவனுக்கு ஒரு வயசு கம்மியாக இருக்குது. அவனுக்கு இப்போ ஒரு மூணு வயசு தான் ஆகிட்டு இருக்குது. சரி அதனால் அதனால் அவனை இது அனுப்பலை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வருஷம் ஸ்கூலில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ச இருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க பண்ணுற அட்டகாசத்துக்கு அளவே இல்லை. பாருங்கள், எங்கள் வீட்டில் என்ன கதி பண்ணிடுறா பண்ணி வச்சிருவாங்கன்னு எனக்கு அப்படியே அவங்க ஸ்கூல் போகிறதுக்குள்ளே எனக்கு அப்படியே பைத்தியம் ஏறிடும். பைத்தியக்காரி எப்படி பைத்தியக்காரங்க கூட நல்லா இருப்பாங்க, அதுக்கும் மேலே ரொம்ப பிபி சுகர் கூட வந்துடும். இல்லாதவங்களுக்கு கூட அந்த மாதிரி வந்துடும் அவங்க பண்ணுறது. எப்பா அப்பா அப்படின்னு நினச்சிக்குவேன் நான். பாருங்கள் என்னென்ன அக்குப்போர் பண்ணுறாங்கன்ட்டு. இவளை பாருங்கள், இவர் வந்து சைலண்ட்டாக இருக்கிறாரு. அப்படியே சைலண்ட்டு தான் இவர். சைலண்ட்டாக இருந்து சரவெடியாக வெடிக்குவார். கமுக்குமா வந்து குமுக்குமா காரியத்தை முடிக்குவார் இவர். அப்படிதான் இவரெல்லாம். பாருங்க பாருங்க எப்படி வந்து இப்போ அவகிட்ட சண்டைக்கு வந்துட்டாங்கன்னு. இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் தினமும். அதனால தான் நான் அடிக்கடிக்கு வீடியோ போடும் போதெல்லாம் நான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ், பசங்க இருந்தால் நம்மளோட கஷ்டம் கூட எவ்வளோ கஷ்டம் மனசில் இருந்தால் கூட பஸ் நம்மளோட கஷ்டம் ம பறந்து போயிடும் அப்படின்னு எதனால் நான் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஸ்கூலு விட்டு வந்தால் இந்த ஆர்ப்பாட்டம், மறுபடியும் காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கும். இப்படி தான் பாருங்கள் என்ன என்ன வேலையெல்லாம் பண்ணுறாங்கன்ட்டு. காத்தாடியும் அதுவும் இதுவும் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் தாங்க முடியல. இவங்க பண்ணுறது இன்னும் பெருத்த இம்சை, சண்டை தான், அடி தான், அடி தடி வெட்டு குத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இவங்க கிட்ட தான் பாருங்கள். அவன் தலையை இவன் பிடிக்க, இவன் தலையை அவன் பிடிக்க, இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பைத்தம் பைத்தியம் ஏறிடும். பிபி சுகர் இல்லாதவங்களுக்கு கூட ஏறிடும். என் நாட்டை இவங்களை வச்சுட்டு மேய்க்கவே முடியல. என்னைக்குடா பெரியவங்களாகுவாங்க, என்னைக்குடா நம்மளோட கஷ்டம் தீரும், என்னைக்குடா இவங்கெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.